இன்றைக்கி இந்த வீடியோவில் வெண்டைக்காய் வச்சு ஒரு பச்சடி செய்ய போகிறோம். வெண்டைக்காலையும் பச்சடி செய்யலாம். இதே மெத்தடில் நீங்கள் கத்திரிக்காயிலையும் பச்சடி செய்யலாம். நாங்கள் மாங்காய், பேரிச்சம்பழம் இதெல்லாம் யூஸ் பண்ணி கூட பச்சடி செய்வோம். பிரியாணிக்கு, தால்ச்சாக்கு இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பச்சடி. இது கூடவே இப்போ சரியான குளிர் அப்படிங்கிறதுனால நான் ஒரு வெத்தலையை வச்சு ஒரு ரசம் வச்சுருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இதுக்கு முன்னாடி மின்னலை ரசம்னு ஒன்று வச்சுருந்தேன். இந்த ரசம் உங்களுக்கு தொண்டை வலி, சளி, ஜுரம் இதெல்லாம் உடனே கேட்கும். இப்போ வாங்க வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக உங்களுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. அது கூட கடுகு சேர்த்துக்கங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு தக்காளியும் ஒரு வெங்காயமும் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு பாதி அளவு வெந்த பிறகு ஒரு கால் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த பச்சடிக்கு முக்கியமாக நம்ம சேர்க்கணும். இப்போ இது கூடவே மஞ்சள் தூள், நம்ம காரத்துக்கு தகுந்தது மாதிரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி நமக்கு ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை எப்படி கட் பண்ணுனா இந்த மாதிரி அப்படியே ரவுண்டாக சுற்றி வர்றது மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உள்ளே இருக்கிற புழு பூச்சி ஏதாவது இருந்தால் நல்லா தெரிஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி போடும்போது தான் வெண்டைக்காய் பச்சடி நல்ல டேஸ்ட்டாக சாஃப்டாக உங்களுக்கு மடங்கி வரும். இதே மெத்தடில் நீங்கள் கத்திரிக்காய் பச்சடியும் செய்யலாம். நாங்கள் மாங்காய் பச்சடின்னு ஒரு பேரிச்சம்பழமும் நாங்கள் போட்டு செய்வோம். அதுவும் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூடவே மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் சேர்த்து அரைச்சி வச்சுருப்போம் மல்லியில், அதையும் சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு அதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான். நம்ம இந்த வெண்டைக்காய் நல்லா வேகிற வரைக்கும் இதை நம்ம மூடி வச்சுருவோம். இதுக்கு பிறகும் லாஸ்ட்டாக நம்ம ஒரு பொருளை நம்ம இது கூட சேர்க்கணும். இப்போ வாங்க வெத்தலை ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர் சைட்லலாம் நாங்கள் ரசம்னு சொல்ல மாட்டோம், முழு தண்ணி அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துருக்கிறேன். அதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கங்க. பூண்டு ஒரு நாலு பல் சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கங்க. கட்டாயமாக நம்ம இஞ்சி சேர்க்கணும். இது கூட கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கங்க. நமக்கு அதிகமாக சளி பிடிச்சி ஜாஸ்தியாக நம்ம வாய் விடாமல் இருமிக்கிட்டே இருப்போம். அப்போ நம்ம ஒரு வெத்தலையில் நாலு மிளகு, ஒரு துண்டு இஞ்சி வச்சு மென்று நல்லா சாப்பிட்ருன்னு உடனே அந்த இருமல் நமக்கு நின்றோம். இப்போ ஒரு சட்டியில் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. அது ரெண்டும் வெடித்து வந்த பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு நாலு வெத்தலையை இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கிறேன். நான் இந்த வெத்தலையை இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
ரொம்ப இந்த வெத்தலை எண்ணெயில் வதங்க வேணாம். வதங்கினோம்னா உங்களுக்கு காரம் போயிடும் உங்களுக்கு. அதனால் சும்மா சிம்பிளாக லைட்டாக வதக்கி எடுத்தால் போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை இது கூட சேர்த்துக்கின்னு, புளின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய புளி தான் சேர்க்கணும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு வயிற்றுல அல்சர் வராது. போன வருஷம் உள்ள புளியை தான் நம்ம இந்த வருஷம் இந்த மாதிரி ரசம் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கின்னு. இப்போ புளி சேர்த்துட்டு நம்ம இந்த ஓரத்தில் பொரிஞ்சு நல்லா கொதித்து வருது பாருங்கள். அப்போ தான் நம்ம உப்பு சேர்க்கணும். அதுதான் ரசம் வைக்கிற ஒரிஜினல் மெத்தடு. அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக ஒரு கொஞ்சமாக தண்ணியை இதில் ஊற்றிருங்க. ரசம் உங்களுக்கு கொதித்து வரக்கூடாது. இப்போ வெண்டைக்காய் பச்சடி நல்லா உங்களுக்கு புளிலாம் நல்லா உங்களுக்கு சுண்டி போய் நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு இந்த மாதிரி வந்துருச்சு. இன்னும் உங்களுக்கு நல்ல கிரேவியாக வேணும்னா புளி கரைசலை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் பச்சடியில் நம்ம இன்னும் ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். இது நம்ம டயட் ஃபுட் அப்படிங்கிறதுனால அவங்க சாப்பிட்றதுக்காக வேண்டி இதை தனியாக பாதி அளவில் தனியாக பிரித்து வச்சுக்கலாம். அடுத்தது இன்னொரு பாதியில் நான் கொஞ்சமாக இதில் சர்க்கரை சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்குவோம். சர்க்கரை சேர்க்கும் போது தான் இன்னும் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கலரும் உங்களுக்கு நல்ல டார்க் கலராக இந்த பச்சடி வரும். நீங்கள் இதே மெத்தடில் கத்திரிக்காய் பச்சடியும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காய் பச்சடி பேரிச்சம்பழம் போட்டு செய்யும்போது அதில் பூண்டு உரித்து போட்டு நம்ம பூண்டை எண்ணெயில் வதக்கி சேர்க்கணும். அப்போ தான் அந்த மாங்காய் பச்சடிக்கு இன்னும் நமக்கு நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரசமும் உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சூடாக சோறு வச்சு இந்த வெத்தலை ரசத்தை ஊற்றி நம்ம வெண்டைக்காய் பச்சடி வச்சு அது கூட ஒரு பருப்பு சம்பால் செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?